அம்பாள் சுயம்பு மூர்த்தி. நிறைய இடங்கள்ல ஈஸ்வரன் சுயம்புவாக இருப்பார். இங்கே தேவி பார்வதி சுயம்பு. அம்பாள் எப்படி சுயம்புவாக உண்டாகி வளர்ந்தாலோ அதே போல் கரு உண்டாகி வளர்றதுக்கு முக்கியமான கோவில். ஊர் பேரே கருவளர்ச்சேரி, அம்பாள் பேர் கருவளர் நாயகி. வளகாப்பு போடும்போது அம்பாளுக்கு 7 வளையல் புதுசாக எடுத்து வச்சுட்டு குழந்தையோட வந்து சன்னதியில் போட்டு சன்னிதானத்தில் இருக்க அந்த தொட்டிலுக்குள்ள குழந்தைய போட்டு ஆட்டுறது தான் பிரார்த்தனை. அதுபோல் இங்கே அம்பாள் வந்து சுயம்புவாக இருக்கிறது ரொம்ப விசேஷம்னு சொன்னேன். வருஷத்தில் 2 தடவை தான் நவராத்திரி மகாசிவராத்திரி மட்டும்தான் அம்பாள் பூர்ண தரிசனம் பண்ணலாம். மற்ற நாள்லாம் பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு கழுத்து வரைக்கும் ஒரு திரையிட்டு மறைச்சிருக்கும். அம்பாளுக்கு சாம்பிராணி தைல காப்பு மட்டும்தான், அபிஷேகமே கிடையாது.
Arivom Alayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். திருமணம் முடிந்து சில மாதங்கள் கழிந்ததும் அனைவரது எதிர்பார்ப்பும் குழந்தை பேறு பற்றியதாக தான் இருக்கும். என்ன ஏதாவது விசேஷம் உண்டா என்று புதுமண தம்பதிகளிடம் கேட்க தொடங்கிடுவாங்க. ஒருவரிடம் எவ்வளவு பணம் இருந்தாலும் குழந்தை செல்வம் இல்லாவிட்டால் வாழ்க்கை முழுமையானதாக இருக்காது. ஏன்னா மழலைகள் விளையாடாத ஒரு வீடு ஒருவித வெறுமையுடன் தான் இருக்கும். ஒரு தம்பதி குழந்தை பெற்றால் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையின் முக்கியமான கட்டத்தை அடைகிறார்கள் என்று அர்த்தம். தற்போதைய வாழ்க்கையில் மன அழுத்தம், சரியான தூக்கமின்மை, கணவன் மனைவியிடையே அன்பு குறைவு போன்ற பல காரணங்களால் குழந்தை பேறு பல பேருக்கு வாய்க்காமலே இருக்குது. இத்தகைய குழந்தை பேரை அருளச் செய்யும் திருத்தலம்தான் கருவளர் நாயகி ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமேத ஸ்ரீ அகஸ்தீஸ்வரர் ஆலயம். இத்திருத்தலம் கும்பகோணத்திலிருந்து ஆலங்குடி செல்லும் வழியில் மருதாநல்லூர் எனும் ஊரிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது.
இத்திருத்தலத்தில் பிரதான தெய்வமாக விளங்கும் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி அம்பாள் சுயம்புவாக புற்று மணலால் தானாகவே உருவானதாக வரலாறு கூறுகிறது. இத்திருத்தலத்தில் அம்பாள் சுயம்புவாக உருவாகி வளர்ந்தது போலவே இத்திருத்தலத்தில் குழந்தை வரம் வேண்டி வரும் தம்பதிகளுக்கு கரு உண்டாகி வளர்வதாக ஐதீகம். இதனாலேயே இவ்வூர் கருவளர்ச்சேரி என்றும் அம்பாளுக்கு கருவளர் நாயகி என்றும் பெயர் பெற்றது. அகஸ்திய மாமுனிவர் மற்றும் அவரது மனைவி லோபமுத்ராவிற்கு சிவபெருமான் கைலாயத்தில் நடைபெற்ற திருக்கல்யாண கோலத்தில் இத்திருத்தலத்தில் காட்சியளித்ததாக தலபுராணம் கூறுகிறது. பல கோவில்களில் அகஸ்தியருக்கு தனி சன்னதி உண்டு. ஆனால் இத்திருத்தலத்தில் அவரது மனைவி லோபமுத்ராவுடன் அருள்பாலிக்கின்றார். இத்திருத்தலத்திற்கு வரும் பக்தர்கள் கணவன் மனைவி என இருவரும் தம்பதியாக ஆலயத்திற்கு வந்து பிரார்த்தனை செய்வது அவசியம். பிரார்த்தனைக்கு வரும் பக்தர்கள் 7 எண்ணிக்கையில் மஞ்சள், பசுனை, 2 எலுமிச்சம்பழம், தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலை பாக்குடன் புஷ்பம், குங்குமம், சாம்பிராணி ஆகியவற்றை எடுத்து வருவது உச்சிதம்.
ஓம் அருணேஷ பிரியம் நாதம் சகலாரி விநாசினம் வாஞ்சிதார்த்த பிரதாதாரம் வந்தேதம் முனிபுங்கவம். கருவளர்ச்சேரி ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி அம்பிகா சமேத ஸ்ரீ அகஸ்தீஸ்வரர் ஆலயம். ஸ்ரீ லோபாமுத்ராம்பிகா சமேத அகஸ்திய மகரிஷியினாலே பூஜை செய்யப்பட்ட ஸ்தலம். அகஸ்தியர் தென்னிந்தியாவுக்கு வந்தபோது இந்த ஆலயத்துக்கும் வந்து அனுதினமும் சுவாமிக்கு பூஜை பண்றார். அவருக்கு தை புனர்பூச தினத்தன்று அன்னைக்கு சுவாமி அம்பாள் பக்கத்திலே லட்சுமி நாராயண பெருமாள் சேர்ந்து திருக்கல்யாண காட்சி கொடுத்ததா ஐதீகம். அகஸ்தியர் லோபாமுத்ரா ரெண்டு பேரும் திருக்கல்யாண காட்சி தரிசனம் பண்ணியிருக்கா. நம்ம கோவிலில் பார்த்தீங்கன்னா அகஸ்தியர் லோபாமுத்ரையோட தம்பதியாக இருப்பார். நேத்திக்கு தான் அவருக்கு திருக்கல்யாணம் ஆச்சு. இங்கே தை புனர்பூச நட்சத்திரம், ஒவ்வொரு வருஷமும் தை மாசத்துல புனர்பூச நட்சத்திரத்தில் அவருக்கு திருக்கல்யாணம் நடந்துட்டு இருக்கு. அது மாதிரி ஒரு சிறப்பு வாய்ந்தது. இன்னும் இந்த கோவிலை பற்றி நிறைய விசேஷங்கள் சொல்லணும்னா, அம்பாள் சுயம்பு மூர்த்தி, நிறைய இடங்கள்ல ஈஸ்வரன் சுயம்புவா இருப்பார். இங்கே தேவி பார்வதி சுயம்பு. அம்பாள் எப்படி சுயம்புவா உண்டாகி வளர்ந்தாலோ அதே போல கரு உண்டாகி வளர்றதுக்கு முக்கியமான கோவில். ஊர் பேரே கருவளர்ச்சேரி, அம்பாள் பேர் கருவளர் நாயகி, பண்டாரக வர்தினி அப்படின்னு சொல்லுவாங்க. சிருஷ்டி பீஜம்னு சொல்லக்கூடிய பிரபஞ்சத்தோட ஜீவ வித்துக்கள் எல்லாமே அம்பாளோட பாதத்தில் உண்டாகிறதா ஐதீகம். அதனாலதான் இங்கே அம்பாளோட பாத பூஜையாக நினச்சி அம்பாள் சன்னதியோட வாசப்படியை நெய்யால் மெழுகி கோலம் போட்டு பிரார்த்தனை பண்ணணும். யாருக்கு குழந்தை பாக்கியம் வேணுமோ அவள் தம்பதியாக வந்து இந்த பிரார்த்தனையை பண்ணணும். நெய்யால் மெழுகி கோலம் போட்டு அம்பாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு அர்ச்சனை பண்ணி அம்பாள் பாதத்தில் மஞ்சள் எலுமிச்சம்பழம் பிரசாதம் கொடுப்போம். 7 மஞ்சள் எலுமிச்சம்பழம். அந்த மஞ்சள் பிரசாதத்தை அவங்க அந்த சுமங்கலிகள் தொடர்ந்து பயன்படுத்தி வரணும். எலுமிச்சம்பழத்தை தம்பதியாக சாறு பிழிஞ்சு ரெண்டு பேரும் அதை ஜூஸாக குடிச்சிடணும். இந்த 7 மஞ்சள் அவ கொடுத்து அவ தேய்ச்சி குளிக்கிறதுல 3 மஞ்சளுக்குள்ளேயே அம்பாளோட அனுகிரகத்தில் கரு உண்டாகி நல்லபடியாக அவ புத்திர சந்தானத்தம் பிரார்த்தனையை கிடச்சி அவள் குழந்தைய அழைச்சின்னு வந்து சன்னதியில் இருக்கிற தொட்டிலில் போட்டு ஆடுறான். இதுக்கு என்ன முக்கியமான பிரார்த்தனைன்னா, வளகாப்பு போடும்போது அம்பாளுக்கு 7 வளையல் புதுசாக எடுத்து வச்சுட்டு குழந்தையோட வந்து சன்னதியில் போட்டு சன்னிதானத்தில் இருக்க அந்த தொட்டிலுக்குள்ள குழந்தைய போட்டு ஆட்டுறது தான் பிரார்த்தனை. இங்கே நம்ம கோவிலில் மாட்டியிருக்கிற வளையல் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணி அவாவா செலுத்தின வளையல் அதெல்லாம் கலெக்ட் பண்ணி மேலே எடுத்து நாங்கள் மாட்டி வச்சுருக்கோம். அதுபோல் இங்கே அம்பாள் வந்து சுயம்புவாக இருக்கிறது ரொம்ப விசேஷம்னு சொன்னேன். வருஷத்தில் 2 தடவை தான் நவராத்திரி மகா சிவராத்திரி மட்டும்தான் அம்பாள் பூர்ண தரிசனம் பண்ணலாம். மற்ற நாள்லாம் பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு கழுத்து வரைக்கும் ஒரு திரையிட்டு மறைச்சிருக்கும்.
அம்பாளுக்கு சாம்பிராணி தைல காப்பு மட்டும்தான், அபிஷேகமே கிடையாது. மற்ற கோவில் மாதிரி எல்லா திரவியமும் அபிஷேகம் எல்லாம் கிடையாது. சாம்பிராணி தைலம் புனுகு தான் சாத்துறது. அதனால அம்பாளோட முழு திருமேனி நம்ம தரிசனம் பண்ண முடியாது, முகம் மட்டும்தான் பார்க்கலாம். சுவாமிக்கு எல்லா அபிஷேகமும் உண்டு, அம்பாளுக்கு சாம்பிராணி தைல காப்பு மட்டும்தான். அம்பாளுக்கு பதிலாக அம்பாளோட பாதத்தில் இருக்கிற ஸ்ரீ சக்கரம், மகாமேரு, இந்த ஸ்ரீ சக்கரத்தையும் மகாமேருவையும் கொண்டு போய் சுவாமிகிட்ட வச்சு அபிஷேகம் பண்ணுவோம். அது மாதிரி ரொம்ப விசேஷமான கோவில். பக்கத்துலேயே இங்கே லட்சுமி நாராயண பெருமாளும் இருக்கார், அதுவும் ரொம்ப விசேஷம். சுவாமி, அம்பாள், பெருமாள் சேர்ந்து இருக்கிறது. கல்யாண பிரார்த்தனைக்கு யாரெல்லாம் வேண்டிக்கிறாளோ அவளுக்கெல்லாம் வந்து இங்கே வேண்டிண்டா சீக்கிரமே விவாக பாக்கியம் உடனே கிடைக்கும் அப்படிங்கிறது திண்ணம். இந்த நேத்திக்கு நான் சொன்ன தை புனர்பூசத்தில் திருக்கல்யாணம் நடந்ததுன்னு, இந்த திருக்கல்யாணம் அட்டன் பண்ணுற எல்லாருக்குமே அடுத்த வருஷத்துக்குள்ள விவாக பாக்கியமானது சுவாமி அனுகிரகம் பண்றார். இது போல கல்யாண பிரார்த்தனை, குழந்தை பிரார்த்தனைக்கு முக்கியமான ஸ்தலமாக அந்த கருவளர்ச்சேரி இருக்கு. இந்த கருவளர்ச்சேரி கோவிலோட தீர்த்தம் பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு நேராகவே சந்திர தீர்த்தம். அம்பாள் சுயம்பு ஆனதுனால உக்ரசாந்திக்கு நேராக அம்பாளுக்கு சந்திர தீர்த்தம் ஏத்தாப்லே இருக்கு. கோவிலோட ஈசான்ய பாகத்திலேயே அகஸ்திய தீர்த்தம்னு சொல்லக்கூடிய அகஸ்திய புஷ்கரணி இருக்கு. அதுபோல் அந்த குழந்தை பிரார்த்தனைக்கு தம்பதியாக வந்து தான் அந்த பிரார்த்தனை பண்ணிக்கணும். மேலே மாட்டிருக்கிற வளையல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. அந்த வளையல் வந்து இந்த கும்பாபிஷேகம் ஆனதுக்கு அப்புறம் வந்தது தான் மாட்டியிருக்கோம். அதுக்கு முன்னாடி ஒரு 90 மூட்டை இருந்த வளையல் எல்லாமே வந்த சுமங்கலிகளுக்கெல்லாம் கொடுத்தாச்சு. அப்படி ஒரு அற்புதமான கோவில். கும்பகோணத்துலேருந்து ரொம்ப அருகாமையிலேயே 7 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. கும்பகோணம் டு ஆலங்குடி குருஸ்தலம் போகிற வழியில் கும்பகோணத்துக்கு அடுத்தது சாக்கோட்டை மருதாநல்லூர். இந்த மருதாநல்லூர் பஸ் ஸ்டாப்லேருந்து கிழக்க 1.5 கிலோமீட்டரில் இந்த கருவளர்ச்சேரி கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த ஊருக்கு பஸ் வசதி கிடையாது. மருதாநல்லூர் வந்து ஆட்டோ எடுத்துன்னு தான் வரணும். கோவிலோட அட்ரஸ் எல்லாமே இதில் பார்ப்பீங்க. வர்றதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணிட்டு வாங்க. கோவிலோட நேரம், திருக்கோவில் தரிசன நேரம் பார்த்தீங்கன்னா காலம்பரை 8லேருந்து 12, சாயரஷ 4லேருந்து 8. இந்த டயத்துக்குள்ளே வந்து அந்த பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம். சிவா திருச்சிற்றம்பலம்.